கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை
ஏசாயா 48:17. நீ நடக்க வேண்டிய வழியிலே உன்னை நடத்துகிற உன் தேவனாகிய கர்த்தர் நானே. Isaiah 48 verse 17. I am the Lord your God who directs you in the way you should go. அன்பான சகோதர சகோதரிகளே, குறிப்பிட்ட இந்த காரியத்திலே எப்படி முடிவெடுப்பேன், யார் எனக்கு ஆலோசனை தருவார் என்று காத்திருக்கிறீர்களோ, கவலைப்பட்டு கலங்குகிறீர்களோ? நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நாம் தேடுகிற கர்த்தர் நம்மை நடக்க வேண்டிய வழியிலே நடத்துவார். அந்த குறிப்பிட்ட காரியத்திலே நேர்த்தியான ஆலோசனைகளை தந்து உங்களை நன்மையும் செம்மையுமான பாதையிலே நடத்துவார். எனவே வீணாக நீங்களோ நானோ கவலைப்பட்டு கலங்க தேவையில்லை. நம்மை நேர்த்தியான பாதையிலே நடத்தி அவர் நாமம் மகிமைப்படும்படி நம்மை சாட்சியாக ஆண்டவர் நிறுத்துவார். இதில் எந்தவிதமான கலக்கமும் நமக்கு தேவையில்லை. கர்த்தரை நாம் முழுவதுமாக நம்புவோம், விசுவாசிப்போம். நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், நீ பயப்படாதே. நான் உனக்கு போதித்து நடக்கும் பாதையை நாள்தோறும் காட்டுவேன், நீ பயப்படாதே. நாங்கள் நடக்க வேண்டிய வழியில் எங்களை நடத்துகிறவரே பரமபிதாவே, அருமையான ஜெப நேரத்துக்காக ஸ்தோத்திரம். தொற்று நோய்கள் பரவாதபடி தேவரீர் எங்களை, எங்கள் அன்புக்குரியவர்களை, நாட்டின் மக்களை காப்பாற்றும். எங்களின் பாவங்கள், அக்கிரமங்கள், துரோகங்கள் உம்முடைய சந்நிதியை எட்டாதபடி கிருபையாய் நீர் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கொரோனா தொற்று பரவுவதாக கேள்விப்பட்டு வேதனைப்படுகிறோம். தேவனே, போதுமான பாதுகாப்புடன் நல்ல மருத்துவ ஆலோசனைகளை பெற்று பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களை காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். மீண்டும் ஒரு கொள்ளை நோய் வராதபடி, மீண்டும் ஒரு லாக்டவுன் வராதபடி தேவனே நீர் எங்களை கிருபையாய் காப்பாற்ற வேண்டுமாய் உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஜெபிக்கிறோம். வீண் வதந்திகளை பரப்புகிற மக்களுக்காக ஜெபிக்கிறோம். உம்முடைய சமூகத்திலே தொற்று நோய்களுக்காக பாரத்தோடு ஜெபிக்கிறோம். கொள்ளை நோய்கள் பரவி மக்களை கொள்ளை கொண்டு போகாதபடி தேவரீர் கிருபையாய் எங்களுக்கு இறங்குவீராக. எங்களை மன்னியும் மன்னியும் ஏற்றுக்கொள்ளும். உம்முடைய சமூகத்திலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் பொறுப்பேற்று வழிநடத்தும். மக்களை அரவணையும், ஆதரியும், ஆசீர்வதியும். உம்முடைய கரத்திலே எங்களுடைய தேசத்தின் மக்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அவர்களுக்காக பாரப்பட்டு ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பேற்று வழிநடத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.